நான் விடுதியிலே தங்கி படிக்கிற போது என்னுடைய அம்மா ரெண்டு விபூதி பொட்டலம் கொடுப்பாங்க. ஒன்று எங்க தெருவில் இருக்கிற மாரியம்மன் கோயில் பொட்டலம், இன்னொன்று எல்லை சாமியாக இருக்கிற பழமலை சாமின்னு ஒரு ஒரு சாமி. காலையில மாரியம்மன் வச்சுக்க, சாயங்காலம் காத்து கருப்பு பேயெல்லாம் வராமல் இருக்கணும்னா பழமலை சாமி விபூதி வச்சுக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு தெரிந்ததெல்லாம் ரெண்டு விபூதி பொட்டலம், எனக்கு தெரிந்ததெல்லாம் எண்பது மார்க் வாங்க வேண்டும், எனக்கு தெரிந்ததெல்லாம் எங்கள் அண்ணனை போல எங்கள் மாமாவை போல ஐஏஎஸ் ஆக வேண்டும், அல்லது ஆர்டிஓ ஆக வேண்டும், அல்லது பெரிய கலெக்டர் ஆக வேண்டும், இப்படிதான் சொல்லி வளர்த்தார்கள். இந்தியாவில் இரண்டு பண்பாடுகளாக மீண்டும் மீண்டும் சொல்லுவேன். ஒரு பண்பாடு விந்திய மலைக்கு அப்பாலே இருக்கிற சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரிய பண்பாடு. இன்னொன்று இந்த பகுதியில் இருக்கிற இந்தியத்திற்கு இந்த பக்கம் இருக்கின்ற தென்னகத்தில் இருக்கின்ற தமிழை அடிநாளமாக கொண்டிருக்கின்ற மற்ற கேரளா, மலையாளம், துளு, கன்னடம் எல்லாவற்றையும் சேர்ந்திருக்கிற தமிழை அடிப்படையாக கொண்ட திராவிட பண்பாடு. இந்த இரண்டு பண்பாடும் எதிரெதிரான பண்பாடுகளாக இருந்தது என்பதுதான் வியப்பு. இது என்றைக்கும் ஒரு தேசமாக இருந்ததில்லை. இன்றைக்கு ஒரே தேசியம் என்று சொல்லுகிறார்கள். இது ஐம்பத்தாறு தேசம், ஒரு நாள் இந்தியா இந்தியாவாக இருந்ததில்லை. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், உழன்றும் உளவே தலை. அப்ப பாயா சுருட்டிட்டு போய் உள்ள வச்சான்னு சொல்றது ஆரியம். இந்த உலகம் சுற்றி கொண்டிருந்தது என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்ன வள்ளுவம் திராவிடம். எங்க காலத்தெல்லாம் எது திராவிடம்? தமிழா திராவிடமா, தமிழா திராவிடமா? இப்ப நம்ம முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டார், எதிரி என்ன கொடுக்குறானோ, என்ன ஆயுதத்தை எடுக்கிறானோ அதுக்கு ஈக்குவலான ஒரு ஆயுதத்தை கொடுத்துட்டார். எது திராவிடம்? முதல்ல சுயமரியாதை, அப்புறம் சமத்துவம், அப்புறம் மதச்சார்பின்மை, அப்புறம் மாநில சுயாட்சி, அப்புறம் தேசிய இனங்களின் உரிமை. ஒரு bjp காரனை, ஒரு ஏபிவிபிய, ஒரு சங்கிய பார்த்தீங்கன்னாவே உங்களை அறியாம ஒரு திமிர், ஒரு கர்வம், டேய் வா நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வரும். எழிலரசு சொன்னார், எல்லாரும் சொன்னாங்க, எங்களையும் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று. உங்களை பார்த்துக் கொள்வது எங்களுடைய கடமைதான் என்றாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் என்று சொன்னால் அது ஜில்லா கலெக்டருக்கு சமம். துணை அமைப்பாளர் சொன்னால் குறைந்தபட்ச டெப்டி கலெக்டருக்கு சமம். ஆனால் அதற்குள்ள தகுதிப்பாட்டை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மிகப்பெரிய காங்கிரஸ் குடும்பத்தில் பிறந்தவன் நான். என்னுடைய தாய் மாமா, என்னுடைய மாமனார், என்னுடைய மனைவியினுடைய அப்பா பத்தாண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஏழு வரை காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர். நீங்கள் எல்லாம் மறந்து போயிருப்பீர்கள். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிற போது காளை மாட்டு சின்னத்திற்கு ஓட்டு கேட்டிருக்கிறேன். நான் விடுதியிலே தங்கி படிக்கிற போது என்னுடைய அம்மா ரெண்டு விபூதி பொட்டலம் கொடுப்பாங்க. ஒன்று எங்க தெருவில் இருக்கிற மாரியம்மன் கோயில் பொட்டலம், இன்னொன்று எல்லை சாமியாக இருக்கிற பழமலை சாமின்னு ஒரு ஒரு சாமி. காலையில மாரியம்மன் வச்சுக்க, சாயங்காலம் காத்து கருப்பு பேயெல்லாம் வராமல் இருக்கணும்னா பழமலை சாமி விபூதி வச்சுக்கணும்னு சொன்னாங்க. இப்படியெல்லாம் ஒரு பழமையான குடும்பத்தில், பக்தியான குடும்பத்தில் பிறந்தவன் தான் ராஜா.
எது என்னை மாற்றியது? நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், நீங்க ஒன்றுக்கு உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நான் எட்டாவது வகுப்பு படிக்கிற போது என்னுடைய ஆசிரியர் தமிழ் ஒப்புவித்தல் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னை கூப்பிட்டு வலிய என் கையில் ஒரு புத்தகத்தை கொடுத்து, இதை மனப்பாடம் செய்து நீ ஒப்பித்தால் உனக்கு பரிசு கிடைக்கும் என்று சொன்னார். என்ன கவிதை எனக்கு தெரியாது, கலைஞர் யார் என்று தெரியாது, அண்ணா யார் என்று தெரியாது, பெரியார் யார் என்று தெரியாது. எனக்கு தெரிந்ததெல்லாம் ரெண்டு விபூதி போட்டலாம், எனக்கு தெரிந்ததெல்லாம் எண்பது மார்க் வாங்க வேண்டும், எனக்கு தெரிந்ததெல்லாம் எங்கள் அண்ணனை போல எங்கள் மாமாவை போல ஐஏஎஸ் ஆக வேண்டும், அல்லது ஆர்டிஓ ஆக வேண்டும், அல்லது பெரிய கலெக்டர் ஆக வேண்டும், இப்படித்தான் சொல்லி வளர்த்தார்கள். எங்கள் வீட்டில் அவர்கள் தான் அதிகம். ஆனால் எட்டாம் வகுப்பு படிக்கிற போது ஒரு புத்தகத்தை கொடுத்து அந்த புத்தகத்தில் இருக்கிற கவிதைகள் எல்லாம் நீ வாசித்தால் பரிசு கிடைக்கும் என்று என்னை கட்டாயப்படுத்தினார் என்னுடைய ஆசிரியர். அந்த கவிதை அண்ணா மறைந்த போது கலைஞர் எழுதிய கவிதாஞ்சலி. அதில் சில பக்கங்களை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். பசி நேரம், செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். எனவே வயிற்றுக்கு ஈயப்படுவதற்கு அடுத்த அறையில் இருக்கிறது, செவிக்கு சிலவற்றையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அண்ணா மறைந்து விட்டார். கலைஞர் கற்பனை செய்கிறார் யார் அண்ணா என்று சொல்லுகிற போது, இந்த தமிழ் சமுதாயத்திற்கு சமத்துவத்தை சொல்லிக் கொடுத்தது வள்ளுவம். இந்த தமிழ் சமுதாயத்திற்கு அதனுடைய பண்பாட்டு அடையாளத்தை பேணி காப்பது திருக்குறள். எல்லா இலக்கியங்களும் ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அவசியம். இந்தியாவில் இரண்டு பண்பாடுகளாக மீண்டும் மீண்டும் சொல்லுவேன். ஒரு பண்பாடு விந்திய மலைக்கு அப்பாலே இருக்கிற சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரிய பண்பாடு. இன்னொன்று இந்த பகுதியில் இருக்கிற இந்தியத்திற்கு இந்த பக்கம் இருக்கின்ற தென்னகத்தில் இருக்கின்ற தமிழை அடிநாதமாக கொண்டிருக்கின்ற மற்ற கேரளா, மலையாளம், துளு, கன்னடம் எல்லாவற்றையும் சேர்ந்திருக்கிற தமிழை அடிப்படையாக கொண்ட திராவிட பண்பாடு. இந்த இரண்டு பண்பாடும் எதிரெதிரான பண்பாடுகளாக இருந்தது என்பதுதான் வியப்பு. இது என்றைக்கும் ஒரு தேசமாக இருந்ததில்லை. இன்றைக்கு ஒரே தேசம் என்று சொல்லுகிறார்கள். இது ஐம்பத்தாறு தேசம். ஒரு நாள் இந்தியா இந்தியா இருந்ததில்லை. இந்தியா என்று பெயர் கொடுத்தது வெள்ளைக்காரன் கொடுத்தாங்க. ஒரு காலமும் இந்தியா இருந்ததில்லை. ஆக இப்படி இரண்டு பண்பாடுகளை கொண்டிருக்கின்ற இயக்கத்தில் நம்முடைய பண்பாடு திராவிட பண்பாடு. அதனுடைய அடிநாதமாக நம்முடைய பழைய வரலாற்று சிறப்பு மிக்க தொன்மை மிக்க இலக்கியங்கள் நம்ம இடத்துல இருந்தது. அதிலே ஒன்றுதான் திருக்குறள். நீங்க ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். கிறிஸ்துவ முதல் கொண்டு இஸ்லாம் முதல் கொண்டு எல்லா மத நம்பிக்கையிலும் என்ன சொன்னான்னா, இந்த உலகத்தை யாரோ ஒருவர் படைத்தார் என்று சொன்னார்கள். ஆனால் இது படைக்கப்பட்டதல்ல. நெபுலா என்ற நெருப்பு கோளத்திலிருந்து பிரிந்து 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 சூரியனிடத்திலிருந்து பிரிந்து பிறகு குளிர்ந்து இது பூமியாக வந்தது என்று சொன்னது திராவிடம். அதை ஒப்புக்கொண்டது திராவிடம்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், உழன்றும் உளவே தலை. இந்த உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்னது திருவள்ளுவர். அப்ப பாயா சுருட்டிட்டு போய் உள்ள வச்சான்னு சொல்றது ஆரியம். இந்த உலகம் சுற்றி கொண்டிருந்தது என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்ன வள்ளுவம் திராவிடம். அந்த இரண்டு பண்பாட்டின் அடையாளமாக இன்றைக்கு அண்ணா இருந்தார் அரசியலில். அந்த அண்ணா எதற்கு எப்படி பிறந்தார் என்று கலைஞர் கற்பனை செய்தார். அந்த கவிதையைத்தான் நான் எட்டாம் வகுப்பு படிக்கிற போது ஒப்புவித்தேன். அதிலே அவர் சொன்னார், வள்ளுவனிடத்திலே போய் தமிழ் அன்னை வரம் கேட்டாராம். என்ன வரம்? திருவள்ளுவரே, நீங்கள் போய்விட்டீர்கள், தமிழ் சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு நாதி இல்லை, எனவே மீண்டும் பிறந்து வாருங்கள் என்று வள்ளுவனிடத்திலே கேட்டானா. ஒரு கதை, ஒரு கற்பனை. தமிழ்தாய் போய் பிச்சை கேட்டவுடன் திருவள்ளுவர் சொன்னாராம், அப்படியா, தமிழ்நாடு அவ்வளவு மோசமாக போய்விட்டதா? மொழிக்கு ஆபத்தா, இனத்துக்கு ஆபத்தா, சாதி சண்டையா, இப்படியா மண்டி விட்டது தமிழகம் திராவிடம்? நான் வந்து பிறந்து சரி செய்ய வேண்டுமா? வருகிறேன், ஆனால் நான் எங்கே பிறப்பது என்று கேட்டானா. அதற்கு தமிழன்னை பதில் சொன்னானா. இதுதான் கற்பனை. அண்ணா மறைந்ததற்கு பிறகு தமிழன்னை போய் வானுலகத்திலே இருக்கின்ற வள்ளுவனை அழைத்து வருவதற்காக போனால், கோரிக்கை வைத்தால் அந்த கோரிக்கையை வள்ளுவன் ஏற்றுக்கொண்டான். என்ன ஆனது என்பதுதான் கற்பனை. வாடினால் தமிழன்னை, சோகப்பாட்டு பாடினால் தமிழன்னை, ஓடினால் ஓடினால் ஒரு வழியும் கிடைக்கவில்லை. புவியூர் விட்டு புகழூரில் வாழுகின்றான் கவியூர் பெருவேந்தன் குரலாசான். ஆண்டு சென்று அருமை மகனே வேண்டுகோள் ஒன்று வைத்தேன் என்றான். இந்த அம்மா ஒரு வேண்டுகோள். என்னம்மா என்றான் குரலோன். தோண்டுகின்ற இடமெல்லாம் தங்கம் வரும் தமிழகத்தில் நீ மீண்டும் பிறந்திட வேண்டும் என்றான். எதற்கு? தங்கம் எடுக்கவா என்றான் குரலோன். இல்லை, தமிழர்கள் மனமெல்லாம் தங்கமாக ஆக்க என்றான். இன்றென்ன ஆயிற்றென்றான். யார்? வள்ளுவன். இன்றென்ன ஆயிற்றென்றான். சென்றடைய குடிலில்லை ஏழைக்கென்றால், மொழி இனம் காக்காமல் துவள் என்றால். இவர் சொல்றார், அழுத கண்ணை துடைத்தவாறு, யார்? தமிழனை அழுவது, அழுத கண்ணை துடைத்தவாறு அமுதமொழி வள்ளுவனும் அம்மா நான் எங்கே பிறப்பதென்றான். தொழுத மகன் உச்சி மோந்து ஆழ உழுதனைய கைகளாலே அணைத்துக் கொண்டு உழுத வயல் நீரின்றி காயாது இனிமேலே எனப்புகழும் உழவன் போல கற்கண்டே தேன்பாகே திருக்குறளே நீ காஞ்சியிலே பிறந்திடுகின்றான். பிறந்திட்டான் எம் அண்ணனாக, அறிவு மன்னனாக. வள்ளுவர் தான் அண்ணாவாக பிறந்தார் என்று அவர் எழுதிய ஒரு கவிதை. அதற்கு பிறகு பெரியார் யார், அண்ணா யார் எல்லாம் சொன்னதற்கு பிறகு தேடி தேடி இன்றைக்கு இருக்கிற உள்ளங்கையில வரி உலகம் வந்து விட்டதே உங்களுக்கு. யார் காரல் மார்க்ஸ் அடிச்சா உடனே வந்துருது, அவர் எழுதின புத்தகம்லாம் வந்துருது. நாங்கள் காரல் மார்க்ஸ் ப படிக்கணும்னா லைப்ரரி லைப்ரரியாக போய் மேலே ஏணி வச்சு தேடணும் புத்தகத்தை. நாங்கள் படித்த காலத்தில், எழில் படித்த காலத்தில் அப்படி நாங்கள் தேடினோம். யார் அண்ணா, யார் பெரியார், யார் கலைஞர் எல்லாம் தேடி தேடி படித்தவனுடைய விளைவு விபூதி பொட்டம் காணாமல் போச்சு, கோயில் பக்கம் போறது நின்று போச்சு. சிந்தனை வளர்ந்தது, அறிவு வளர்ந்தது, சமூகத்தை பற்றிய அக்கறை வந்தது, இந்த மொழியை நேசிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. மொழியை நேசிக்கிற காலத்தால் இனத்தை காப்பாற்ற வேண்டிய எண்ணம் வந்தது. மொழியையும் இனத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்கு எங்கே போவது என்ற ஒரு தேடல் வந்தது. அந்த தேடலுக்கு பிறகுதான் கலைஞர் சொன்னாரே, யாப்பின்றி போனாலும் போகட்டும் என் கவிதை, நம் நாடு மொழி மான உணர்வெல்லாம் காப்பின்றி போதல் என்னும் கொள்கை ஒன்றால் வாய்ப்பின்றி போனாலும் செய்யுள் கற்க நெஞ்சில் ஊறுகின்ற உணர்ச்சிகளை வரிகளாக்கி கொள்கை மாறுகின்ற கோடரிகள் உணர்வதற்கு கவிதை சொல்லுவேன் என்று அந்த கலைஞர் சொன்னாரே. மொழியையும் இனத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திராவிட கழகத்துக்கு நாங்கள்லாம் வந்தோம். அப்போ எட்டாம் வகுப்பிலே போடப்பட்ட ஒரு கல், அது ஏற்றிய அலை உருவாக்கிய மாற்றங்கள் இன்றைக்கு உங்கள் முன்னால் ஐந்து முறை நாடாளுமன்ற உறுப்பினராக, மூன்று முறை மத்திய அமைச்சராக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலராக நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்னுடைய மாணவ பருவம். எனவே நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், நீங்க எங்கள்கிட்ட கேட்கவே கூடாது. உங்களிடமிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர்கள் இப்படியெல்லாம் வருவதற்குள்ள ஆற்றலை, நம்பிக்கையை நீங்கள் பெறுவீர்களே ஆனால் நிச்சயமாக அந்த இடத்துக்கு நீங்கள் வர முடியும். ஆனால் அது மட்டுமே நோக்கமாக இருக்கக்கூடாது. அரசியல் என்பது அண்ணாவும் கலைஞரும் மாறி மாறி சொன்னாங்க. அண்ணா சொன்னார், மழை வருவதும் குடை பிடிப்பதும். சுயநலமும் பொதுநலமும் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மழை வருவதும் குடை பிடிப்பதுமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார் அண்ணா. மழை வரணும், பயிர் காயுதுன்னு உழவன் வேண்டுவான். ஐயோ இன்னைக்கு மழை வந்தா பரவாயில்ல, இல்லைன்னா அந்த பயிரை காப்பாற்ற முடியாது, பருவம் போய்விடும், மகசூல் போய்விடும் என்று ஏங்குவான். ஆனால் மழை வந்ததற்கு பிறகு மழையில நனைவதற்கு அவன் ஒன்றும் முற்றாள் அல்ல, குடையை பிடித்துக் கொள்வான். நீதானே மழையை கேட்ட, அந்த மழைக்கு ஏன் குடை பிடிக்கிறேன்னா, மழை வர வேண்டும் என்பது பொதுநலம், என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது சுயநலம். இரண்டும் கலந்திருந்தால் மழை வருவதும் குடை பிடிப்பதும். அதை பராசக்தியில கலைஞர் சொல்லுவார், ஆகாரத்திற்காக அழுப்ப கழுக்கை சாப்பிட்டு விட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே. பராசக்தியில என்னை சுயநலக்காரன் என்பீர்கள். ஆம், நான் சுயநலக்காரன் தான். ஆனால் என் சுயநலத்தில் பொதுநலமும் கலந்திருக்கிறது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு விட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன், அதை போல என்னுடைய சுயநலமும் பொதுநலமும் பார். அப்ப சுயநலமும் பொதுநலமும் கலந்ததுதான் அரசியல் வாழ்க்கை. உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த மொழிக்கு இனத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற அரிப்பும் உந்துதலும் கடைசி வரை இருக்க வேண்டும். அப்படி பணியாற்றுகிற போது உங்களுக்கு வந்து சேர்கிற பதவி உங்களுக்கு ஒரு கூடுதல் ஆவணம், கூடுதல் அடையாளம். அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இதற்காகத்தான் நான் மாணவனிக்கு வந்தேன், என்றைக்காவது ஒரு நாள் சட்டமன்ற உறுப்பினராக வந்து விடுவேன், வர வேண்டும் என்கின்ற ஒரே வேட்கையோடு இருக்கின்ற இயக்கம் இந்த இயக்கம் அல்ல என்பதை நீங்கள் அடிநாளத்தில் குறித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் உங்களின் தேவைகளை நிறைவேற்றிய பெரும் பொறுப்பு எழிலரசனுக்கு, அவரோடு இருக்கின்ற இணை அமைப்பாளர்களுக்கு, துணை அமைப்பாளர்களுக்கு இருக்கிறது. அவர்களால் முடியாவிட்டால் அவர்கள் என்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதற்கு பிறகு உங்களை பாதுகாக்கின்ற பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் இது பொது வாழ்க்கைக்கு மட்டும் அல்ல, நான் இன்னும் சொல்லுகிறேன், ஒரு சகோதரனாக சொல்ல, பொது வாழ்க்கைக்கு மட்டும் அல்ல. ஏதோ கூட்டம் போடணும், அந்த அணியில் ஏதாவது நிகழ்ச்சி நடத்தணும், அதுக்காக எழிலரசு உதவி செய்வாரா, ராஜா உதவி என்பதல்ல. உங்கள் தனி மனித வாழ்க்கையிலேயே உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ அவற்றை கூட நாங்கள் செல்வதற்கு தயார். ஏனென்றால் நீங்க சரியா இருந்தாதான், நீங்க ஆரோக்கியமாக இருந்தாதான், நீங்கள் அமைதியாக இருந்தால்தான், உங்களுடைய குடும்ப சூழல் சரியாக இருந்தால்தான் நீங்க ஏதாவது எங்களுக்கு உழைக்க முடியும், கொஞ்சம் கொடுக்க முடியும். உங்க நிலைமையே சரியில்லாம இருந்து கோயம்புத்தூருக்கு வர்றதுக்கே கஸ் பஸ்ஸு காசு இல்லாம இருந்து ஏன் நீ பத்தரை மணிக்கு வர்றேன்னு கேட்டா என்னோட முட்டாள் யாராவது உண்டா? அப்ப உங்களையும் பார்த்துக் கொள்ளுங்கள், இந்த சமூகத்தையும் பார்த்துக் கொள்ளுங்கள், இந்த சமூகத்திலே நமக்காக இருக்கின்ற ஒரே மொழி தமிழ் மொழி, அந்த மொழியையும் பார்த்துக் கொள்ளுங்கள். நமக்கு எதிரிகளாக இருக்கின்றவர்கள் என்னென்னலாம் ஏவுகிறார்களோ அவற்றெல்லாம் தடுத்து நிறுத்துங்கள். இந்த திமுக அடிநாதம் என்ன தெரியுமா? நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி. எங்க காலத்தெல்லாம் எது திராவிடம், தமிழா திராவிடமா, தமிழா திராவிடமா, அப்ப திராவிடமா கேரளாக்காரன் உள்ள வச்சுக்குவியா, ஆந்திராக்காரன் உள்ள வச்சுக்குவியா, எது தமிழ் தேசியம் என்றெல்லாம் பெரிய விவாதம் நடக்கும். இப்ப நம்ம முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டார், எதிரி என்ன கொடுக்குறானோ, என்ன ஆயுதத்தை எடுக்கிறானோ அதுக்கு ஈக்குவலான ஒரு ஆயுதத்தை கொடுத்துட்டார். எது திராவிடம்? முதல்ல சுயமரியாதை, அப்புறம் சமத்துவம், அப்புறம் மதச்சார்பின்மை, அப்புறம் மாநில சுயாட்சி, அப்புறம் தேசிய இனங்களின் உரிமை. இந்த ஐந்தும் திராவிடம். இந்த ஐந்தும் திராவிடம் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, ரஷ்யாவில் போய் சொன்னாலும் இதுதான் உயர்ந்த தத்துவம், வேற எந்த தத்துவமும் கிடையாது. ஏன்னா நம்ம மேல அவ்வளவு பெரிய கட்டுமானங்களை சுமத்தி இருக்கிறார்கள். நான் ஒரு மேடையில் கூட சொன்னேன், மதம் ஒரு மிகப்பெரிய தேசியவாதமாக இங்கே பேசப்படுகிறது, சாதி ஒரு மிகப்பெரிய வலுவான காரணியாக இங்கே இருக்கிறது. சாதி இல்லாமல் வாழலாம், வாழ முடியும், வாழ வேண்டும். மதம் இல்லாமல் வாழலாம், வாழ முடியும், வாழ வேண்டும். ஆனால் மொழி இல்லாமல் ஒருவனால் கூட இந்த சமூகத்தில் வாழ முடியாது. அதனாலதான் நம்ம மொழியை காப்பாற்றணும். அது மொழிக்கு இருக்கிற சிறப்பு. அதை தாண்டி இந்த மொழிக்கு இருக்கிற சிறப்பு, இந்த மொழிதான் இந்த இனத்தின் அடையாளம். ஒரு மொழி ஒரு இனத்துக்கு அடையாளமாக இருப்பது என்பது உலகத்துல வேற எங்கும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஒரு மொழி ஒரு இனத்தின் அடையாளமாக, திராவிடத்தின் அடையாளமாக, கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழித்து ஒளிந்து சிதையாவும் சீரிழமை. ஆரியம் மாதிரி நீ செத்து போல, சமஸ்கிருதம் நீ பேசல யாரும், ஆரியம் மாதிரி நீ செத்து போல, துளுவா வளர்ந்திருக்க, மலையாளமா வளர்ந்திருக்க, தெலுங்கா வளர்ந்திருக்க, வெவ்வேறு வடிவங்களில் எடுத்திருக்கிறாய். ஆனால் தாயே நீதான் தமிழ் சொல்றமே, அந்த அடிப்படையாக கொண்ட திராவிட இனம். இப்ப அந்த திராவிடத்திற்கு சித்தாந்தத்தை உயர்த்தி சுயமரியாதை, சமத்துவம், மதச்சார்பின்மை, தேசிய இனங்களுடைய உரிமை, பிறகு மாநில சுயாட்சி, இவையெல்லாம் இன்றைக்கு ஒரு தத்துவமாக மோடிக்கு எதிராக, ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக, இந்துத்துவாவுக்கு எதிராக தேவைப்படுகிறது என்றால் இந்த திராவிட தத்துவம் தான் இந்திய துணைக்கண்டத்தை, அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்க போகிறது என்பதை வடநாட்டில் இருக்கிற தலைவர்களெல்லாம் எங்களை பார்த்து நாடாளுமன்றத்தில் ஒப்புக்கொள்கிறார்.
அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தத்துவத்துக்கு சொந்தமான இயக்கத்தினுடைய மாணவரினுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் என்கின்ற பெருமிதம் உங்களுக்கு இருக்கும். அந்த பெருமிதம் உங்களுக்கு இருந்தால் ஒரு ஆர்எஸ்எஸ் காரனை, ஒரு bjp காரனை, ஒரு ஏபிவிபியை, ஒரு சங்கிய பார்த்தீங்கன்னாவே உங்களை அறியாம ஒரு திமிர், ஒரு கர்வம், டேய் வா நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வரும். அந்த ஆற்றல் வர வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கையில் இருக்க புத்தகத்தை முதல்ல நீங்கள் படித்து முடிச்சிடணும். நான் தான் சொன்னேன் எழுதிட்டேன், உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிறது எல்கேஜி யூகேஜி அறிவோம் திராவிடம். அடுத்த ஆண்டு உங்களை பார்க்கிற போது இன்னும் கொஞ்சம் ஹெவி சப்ஜெக்ட் இருக்கும், உணர்வோம் திராவிடம். அதுக்கு அடுத்த ஆண்டு உங்களை பார்க்கிற போது காப்போம் திராவிடம் ஒரு பெருசாக ஒன்று கொடுப்போம். அதை நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடிய வல்லமையை இளைஞரணியும் மாணவரணியும் பெற்றுவிடும் என்கின்ற உண்மையான நம்பிக்கையை நான் உள்ளே பெறுகிறேன். இதை ஏற்கனவே இளைஞரெல்லாம் கொடுத்தாச்சு. இளைஞரணி கொடுத்தது நம்முடைய தலைவர் கொடுத்தார். முதலமைச்சர் கொடுக்கிற போது சொன்னார், அருமை நண்பர் ராஜா அவர்கள் தொகுத்திருக்கிற இந்த திராவிடம் அறிவோம், இதை மட்டும் படிச்சா போதும், இதை மட்டும் படிங்க, நீங்கள் இந்த இயக்கத்தினுடைய வலிவுமிக்க பொலிவுமிக்க தூண்களாக வருவீர்கள் என்று நம்முடைய முதலமைச்சர்களை குறிப்பிட்டு சொன்னார்கள். எனவே அடுத்தடுத்து இந்த மூன்றாண்டு காலத்தில், அடுத்த மூன்றாண்டு காலத்தில் நீங்கள் வெளியே வருகிற போது மாணவரணியிலே இருந்து உங்கள் வயது காரணமாக நீங்கள் மூப்படைகிற போது நீங்களும் துணை பொதுச் செயலராக, அமைப்பு செயலராக, மாவட்ட செயலாளராக அல்லது அணியினுடைய பெரிய பொறுப்பிற்கு அல்லது அரசாங்கத்தினுடைய பெரிய பொறுப்பிற்கு நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். வருவதற்கு இந்த முதல் கூட்டம் அடிநாதமாக இருக்கட்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு இந்த அளவிலே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.